ஆவியில் நிரம்பி ஜெபியுங்கள். வளமான வாழ்விற்கு வார்த்தை. அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கு அடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ரோமர் 8:26. நீங்கள் இந்த பூமியில் வாழும் வரைக்கும் நீங்கள் விரும்பவில்லை என்றாலும் ஒரு பலவீனத்தோடு போராட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மாம்சமும் இரத்தமும் உடைய உங்கள் சரீரம் இது மரணத்திற்கு உட்பட்ட ஒரு சரீரம். உங்களை சுற்றி இருக்கிற இந்த உலகத்தின் காரியங்களுக்கு இது உட்பட்டு இருக்கிறது. உங்களுடைய மறுபடியும் பிறந்த ஆவி பாவம் செய்ய விரும்புவதில்லை. அது முற்றிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ விரும்புகிறது. ஆனால் உங்களை சுற்றி காணப்படுகிற பாவ சோதனைகளுக்கு எளிதில் இரையாகும்படி மாம்சத்தின் பலவீனம் உங்களை நெருக்கி ஏவுகிறது. அப்படியென்றால் இயேசு வரும் வரை, மகிமையான சரீரம் உங்களுக்கு கிடைக்கும் வரை நீங்கள் தோல்வியின் வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. கிறிஸ்துவுக்குள் வெற்றியாய் வாழும்படியே தேவன் உங்களை புது சிருஷ்டியாய் உருவாக்கியிருக்கிறார். ஆவியானவரின் உதவியுடன் உங்களுடைய ஆவி மனிதனை கட்டி எழுப்ப வேண்டும். உங்களுடைய ஆவி மனிதனை வலிமையடைய செய்ய வேண்டும். உங்கள் ஆவி மனிதன் உங்கள் மாம்சத்தை ஆளுகை செய்ய வேண்டும். நம் மாம்சத்தின் இச்சைகளை சிலுவையில் அறைய வேண்டும் என்று வேதாகமத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்நிய பாஷைகளில் பேசி ஜெபிக்க வேண்டும். இது உங்களுடைய ஆவியை எழச் செய்து பொறுப்பேற்க செய்கிறது. உடற்பயிற்சியை செய்யும்போது உங்கள் சரீரம் வலுவடைவது போல அந்நிய பாஷைகளில் பேசி ஜெபிக்கும்போது உங்கள் ஆவி வலுவடைகின்றது. உங்களுடைய ஆவி உங்களுடைய சரீரத்தை காட்டிலும் அதிக வலிமை உடையது. உங்கள் ஆவி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் சரீரம் அங்கே கீழ்ப்படிந்தாக வேண்டியதாக இருக்கிறது. பெரும்பாலான விசுவாசிகள் அதை புரிந்து கொள்வதில்லை. அவர்கள் ஏதோ ஒரு பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அந்நிய பாஷைகளில் பேசி ஜெபிப்பதன் மூலம் அல்லது தேவனுடைய ஆவிக்குரிய காரியங்களை செய்வதன் மூலம் அதை மேற்கொள்வதற்கு மாறாக தங்கள் அறிவு மற்றும் பலத்தை கொண்டு அதை மேற்கொள்ளும்படி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். முடிவில் திரும்ப திரும்ப தொடர் தோல்விகளையே சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த தோல்வியின் சுழற்சியில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? திடன் கொள்ளுங்கள். மாயையான ஆவிக்குரிய வாழ்க்கையை நடத்தும்படி நீங்கள் அழைக்கப்படவில்லை. தேவன் உங்கள் பலவீனங்களை அறிந்திருக்கிறார். அவற்றை மேற்கொள்ளும்படி ஒரு வழியையும் தேவன் காண்பித்திருக்கிறார். அந்நிய பாஷைகளில் பேசக்கூடிய திறனை அவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தையாகிய ஆவியானவரின் பட்டயத்தை பயன்படுத்தக்கூடிய புரிதலை அவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். நீங்கள் நிறைய விஷயங்களில் தோற்று போயிருந்தாலும் இவற்றை பயன்படுத்தி நீங்கள் ஜெயிக்க முடியும். சாத்தான் தன் வஞ்சக வார்த்தைகளால் உங்களை தோற்கடிக்கும்படி முயற்சிப்பான். எச்சரிக்கையாக இருங்கள். தேவனுடைய வார்த்தையின் ஆளுகைக்குள் உங்கள் மாம்சத்தை எவ்வாறு கொண்டு வருவது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் இடமில்லாமல் போய்விடும் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். நீங்கள் அவனுக்கு கதவை அடைத்து விடுவீர்கள். பிறகு அவனால் உள்ளே நுழைய முடியாது. ஆவியில் நிரம்பி ஜெபிக்கும்படி இன்று உங்களை அர்ப்பணியுங்கள். யூதா 1:20 தேவன் எழுதியிருக்கிற கட்டளையை பின்பற்றும்படி ஒரு தரமான தீர்மானத்தை இன்று எடுத்திடுங்கள். பிரியமானவர்கள், உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணுங்கள். நன்றி ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, என் மாம்ச பலவீனங்களை மேற்கொள்ளும்படி ஆவியில் நிரம்பி ஜெபிக்கின்ற வரத்தை தந்தருளும். நான் அதை ஒழுங்காக பயன்படுத்திக் கொள்ளும்படி கிருபை தாரும். என் ஆவி மனிதனை பலப்படுத்தும். வெற்றி வாழ்க்கையினால் என்னை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.